அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. அது மட்டும் இல்லாம சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சூரியனும் சுக்கிரனும், துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகளை, குறிப்பாக இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதனான சனி பகவான் இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. கூடவே ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் கேதுவும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரித்தாங்க. இதனால் இவ்வளவு நாட்கள் தடைபட்டு வந்த காரியங்கள் துரிதமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால் இவ்வளவு நாட்களாக என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டு வந்தாலும் அவற்றில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சப்தமஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள் என சர்ப்ப கிரகங்களுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சனியும் ஜென்ம சனியாக இருப்பதால் மனக்குழப்பம் அதிகரிக்குங்க. எதையும் திட்டமிட்டு உங்களால் செய்ய இயலாது. கடன் சுமை கூடிக்கொண்டே செல்லுங்க. அதனால் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டாலும் கூட தேவையான அளவிற்கு மட்டும் கடன் வாங்குவது நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த இயலாதுங்க. மன வருத்தம் அதிகரிக்கும். வருமான பற்றாக்குறையின் காரணமாக இனம் புரியாத கவலை மேலோங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அவற்றை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய வேலையை நீங்கள் துரிதமாக மேற்கொள்வது அவசியங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூலாக இருக்கு. பிள்ளைகள் வழி பெருமைக்குரிய தகவல்கள் கிடைக்க இருக்குதுங்க. அவர்களுடைய எதிர்கால கனவுகளை நனவாக்க எடுத்த முயற்சிகள்ல வெற்றியும் உண்டுங்க. பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்குங்க. இவ்வளவு நாட்களாக பொது தளத்தில் இருப்பவர்களுக்கு இனி வரும் சட்டமன்ற தேர்தலின் காரணமாக உங்களுக்கு கட்சியில் பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மனதிற்கினிய பதவிகள் கிடைக்க இருக்கு. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களை நிறைவேற்ற இருக்கீங்க. அதற்கு தகுந்தாற்போல் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்க இருக்குதுங்க. புனித பயணங்கள் அதிகரிக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. கும்பராசனையர்களை பொறுத்தவரை சிம்மராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. ஆரோக்கிய தொல்லைகளும் ஆதாய குறைவும் ஏற்படும். பெற்றோர் வழியில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் உருவாகலாம். வாங்கிய இடத்தில் வீடு கட்ட முடியவில்லையே என் கவலையும் ஒரு சிலருக்கு பத்திரப்பதிவில் தடைகளும் ஏற்பட இருக்குதுங்க. பயணங்களால் வீண் அலைச்சல் மட்டுமே மிஞ்சுங்க. உடன்பிறப்புகளுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சில பணிகள் பாதியிலேயே நிற்குங்க. யோசித்து செய்வது மட்டுமல்லங்க, அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளையும் கேட்டு செய்தால்தான் எதையும் சிறப்பாக செய்ய இயலும் என் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குறிப்பாக கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய இறுதியில் மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்போது எதிரிகளின் பலம் மேலோங்குங்க. இதிலும் முழுமையாக கவனம் செலுத்த இயலாது. வீண் விரயங்கள் அதிகரிக்கும். வீடு தேடி வம்பு வழக்குகள் வரலாம் என்பதால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க. உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு உள்ளத்தை வாட வைக்கும். வியாபார போட்டிகள் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை பலத்தால் ஓரளவு நன்மைகள் கிடைக்க இருக்கு என்றாலும் ஏழரை சனியும் நடைபெறுவது என்பதால எனவே புதிய முயற்சிகளை செய்ய தொடங்கும் போது அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனைகளை கேட்டுக்கொள்வது நல்லது. நீண்ட நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெற இருக்கு. உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற நிறைவேற இருக்கு. பொதுவாக குரு வழிபாடு இக்காலத்தில் நன்மையை வழங்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. இருப்பினும் தொடக்கத்தில் குரு பார்வை இருப்பதால இந்த காலகட்டத்தின் 3 வாரங்கள் நல்ல சம்பவங்கள் நடைபெறலாங்க. வருமானம் திருப்திகரமாகவே இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் நல்ல சூடு பிடிக்குங்க. ஆனால் இந்த தருணங்கள்ல குரு அதிசாரமாக பெயர்வதால் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. சனி பகவான் வழிபாடு கும்பராசினியர்களான நீங்கள் முறையாக மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்ளும் போது உங்களுக்கு நிச்சயம் முன்னேற்றம் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கும்பராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வரவும் செலவும் சமமாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இக்காலகட்டத்தினுடைய கடைசியில் மாற்றம் ஏற்பட இருக்கு. கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் உயர்வு உண்டு. பெண்களுக்கு கருத்து வேறுபாடுகள் அகலுங்க. கல்யாண முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். 2 சுபகிரகங்களில் குரு சுக்கிரன் பார்வை ராசியில் விழுவதால் ராசியில் தோஷம் குறையுதுங்க. தொழில் லாபம் அதிகரிக்க இருக்கு. 9 அமர்ந்த செவ்வாய் தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். துணிச்சலோடு காரியங்களை செய்வீங்க. புனித யாத்திரை மேற்கொள்ள இருக்கீங்க. கணவன் மனைவி உறவுகள் சிக்கல்கள் குறையுங்க. தொழில் விஸ்தரிப்புக்காக கடன் பெறும் வாய்ப்பு உண்டு என்பதால் கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. நண்பர்கள் உறவுகள் உதவுவாங்க. மாணவர்கள் நன்கு படித்து மதிப்பெண்கள் பெற இருக்கீங்க. குழந்தைகளால் சந்தோஷம் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம சிலருக்கு கூடுதல் வருமானத்திற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பிரயாணங்கள்ல எச்சரிக்கை தேவை. வாகனங்கள் பழுதுபட்டு செலவு வைக்கும் என்பதால ஆரம்பத்திலிருந்தே வாகனங்களை அடிக்கடி பழுது நீக்கி வைப்பது அவசியங்க. புதன் 8இல் பலம் பெற்றதால காரியங்கள் தடைபடுங்க. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி முடிக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் மாற்று யோசனை வைத்துக் கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்க விரோதம் வேண்டாம். அதே போல மனக்குழப்பத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாங்க. அதே போல் யாரிடமும் எதற்காகவும் வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசனியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபத்தில் நெய் சேர்த்து வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.